இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. போர்க்களத்திலிருந்து விடுபட்டு என்னடா இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கோம். கடந்த ஏழரை ஆண்டு காலமாக தான் நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தோம். இனிமேலாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வராதா, நல்ல ஒரு முன்னேற்றம் வராதா? தொழிலாகட்டும், வியாபாரத்திலே ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், இருக்கிற பிரச்சனைகள் சரியாகுமா சரியாகாதா? ஏன்னா நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த ஆனி மாதத்துல இருந்தாவது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகரம் ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படிங்கிறனா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த ஏழரை ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்த நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய வெற்றிகளை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. கூடுதலாக கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துடும். அதனால தான் முதல்லயே சொல்லிட்டோம், கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆனி மாதத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். எந்த வேலையிலையுமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. அது உங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை தேடி சின்ன பிரச்சனை வரும். அதே மாதிரி மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. யாரையும் இந்த காலகட்டத்தில் பகைச்சிக்க வேண்டாம். பணம் சம்பந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா பெரிய கண்டத்தையே தாண்டி வந்துட்டீங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த இடத்துலையுமே முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அனாவசியமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட பேசும்போது கூட அனாவசியமாக வீணாக ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய குடும்ப விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகிறது நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவீங்க, அதற்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மகர ராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதை பார்த்த உடனே உங்களுக்கு எங்கேருந்து தான் அந்த கோபம் வந்துச்சோ தெரியல, அப்படி ஒரு கோபம் வரும். அதனால் சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி நிதி சம்மந்தமாக முக்கிய பொறுப்புகள் உங்ககிட்ட வருது. இந்த கணக்கு வழக்கு விஷயம்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மேலதிகாரியோ அல்லது குடும்பத்துலேயோ ஒரு முக்கிய உறுப்பினர்கள் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க. இதை கரெக்டாக செய்யுங்க, கரெக்டாக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இதெல்லாம் கொஞ்சம் சரியாகணும், எங்களுக்கு இந்த மாதிரி முன்கோபம் வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வருது அப்படின்னா நாங்கள் இதை எதை வச்சு நாங்கள் இதெல்லாம் சரி பண்ணுறது அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. இந்த ஆக்ரோஷமாக இருக்கிற அந்த குணம் மாறும், கொஞ்சம் கோபம் கண்ட்ரோல் ஆகும். நம்பிக்கையோடு அன்னை வாராகி அம்மனை வழிபட்டுடுவாங்க, நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கும் வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க எதுலேயுமே ஒரு முதலிடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ளவங்க, வளர்ந்து வரக்கூடிய ஒரு யோகமான ராசி இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஆத்மகாரகன் சின்ன சின்ன நெருக்கடிகளை குறைப்பார். எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு பண வரத்து இந்த மாதத்தில் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வியாபாரத்தில் தொழிலில் சின்ன சின்ன போட்டிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க.
சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவுடைய பார்வை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்த நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கணவன் மனைவி இடையே கூட கடந்த சில நாட்களாகவே நிறைய பிரச்சனைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பணியாளர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பணி பணியில் கூட மேலிடத்துலேருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சகோதரர் வழியில் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். மாமன், மைத்துனர் இவங்களுடைய ஆதரவும் அன்பும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். அண்டை அயலார்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கவனமாக பேசுனீங்க அப்படின்னா அவங்க மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. முக்கிய பொறுப்பெல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப கண் கண்ணும் கருத்துமாக அந்த வேலையை செய்யறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நவீன ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாகவும் நிறைய நன்மைகளை நிறைந்த ஒரு மாதமாகவும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரித்தாலும் நாணக்காரகனுடைய பார்வை இருக்கிறதுனால தலைக்கு மேலே வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நிறைய பிரச்சனைகள், இன்னல்கள் உங்களை தேடி வரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப புத்தி கூர்மையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும். உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருங்க. ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க. விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆத்மகாரகன் சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வம்பு, வழக்கு, சின்ன சின்ன பிரச்சனை, எதிரிகளால் தொல்லை இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இதெல்லாம் சமாளிக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனக்குழப்பம், கொஞ்சம் கோபம் இதெல்லாம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கா இவ்வளோ கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி கோபம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். அஷ்டமத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சரிப்பதனால உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலேயும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. ஏன்னா தைரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். அதனால் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வரும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் திடீர் திடீர்னு வரும். கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களை பாதுகாப்பார் என்றாலும் கூட அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக சின்ன சின்ன இடர்பாடுகளை கொண்டுட்டு வருவாங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடைகளில் முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த மகர ராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.